Hi friends, stray dog இப்போ இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதாவது delhi யோடைய Supreme Court ஒரு அறிக்கை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, இனிமேல் தெருநாய்கள், ஐ மீன் ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படிங்கிறத இருக்கக்கூடாது. இந்த ஏன் அறிக்கை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, ரேபிஸ் நோய்க்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதனால இவங்க எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் பிடிச்சி ஒரு குகை மாதிரியோ இல்லை ஒரு கூண்டில் போட்டு டம்பாக ஒரே இடமா போட்டு அடைக்க போகிறதா ஒரு அறிக்கை அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. இதற்கு நிறைய பேர் வந்து ஸ்டே கொடுக்கணும், இதை வந்து மேல்மனு தாக்கல் அப்படிங்கிறத நாங்கள் பண்ணணும், மறுபரிசீலனை பண்ணணுங்கிற மாதிரி நிறைய பேர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆப்ரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
delhi யில் நிறைய பேர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் delhi யில் மட்டுமான்னு கேட்டால் இல்லை, delhi யில் இப்போ ஃபஸ்ட்டு அமல்படுத்துகிறாங்க, அதுக்கு பிறகு ஆல் ஓவர் இந்தியாவில் இதை அமல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்காங்க Supreme Court. பட் இப்போ இந்த விஷயம் பண்ணுறது வந்து சரியா தவறா அப்படிங்கிறது தான் கேள்வி. நிறையா பேர் வந்து இதுக்கு ஆதரவும் கொடுக்குறாங்க, நிறைய பேர் இதுக்கு ஒப்போஸும் பண்ணுறாங்க. முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெருநாய்கள் போகும்பொழுது தனியாக போகிற சின்ன குழந்தைங்களை கடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா பேருடைய ஒரு இஷ்யூவாக இருக்குது. But at the same time அதே அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸு நிறையா பேருக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கறத நம்ம ஒத்துக்க தான் ஒத்துக்கணும். நாய் பிடிக்காத நபர்கள் வேணா எல்லாருமே சொல்கிறாங்க, தெருநாய்கள் எல்லாரையுமே பிடிச்சி ஒரே இடத்துல டம்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ என்னுடைய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக வைக்கிறேன். உங்களுக்கு இதில் எதெல்லாம் தப்பு அப்படிங்கிறத கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், ஸ்டே dog இருக்கிறதுனால நிறையா திருடங்க அப்படிங்கிறது தப்பிக்கிறது உண்மைதான். குழந்தைங்க பாதிப்படைகிறாங்கன்னு சொல்கிறாங்க, உண்மை, அதுவும் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே இடத்துல நம்ம இதையும் யோசிக்கணும். ஒரு சின்ன பச்சை குழந்தைய தனியாக அனுப்புறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவறு. அவங்கள இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, 5 வயசுலேருந்து 10 வயசு உள்ள குழந்தைங்கள சும்மா தக்காளி வாங்கிட்டு வா, வெங்காயம் வாங்கிட்டு வா, பக்கத்து கடையில் போய் அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லும் பொழுதே அதுவே தவறான விஷயம்தான். அந்த குழந்தைய அப்போ யாராவதும் ஒரு ஆண் வந்து கடத்திட்டு போறாங்க அப்படின்னா அந்த ஆணை பிடிச்சி தானே உள்ள போடணும். அதுக்காக ஆண் இனத்தையே வந்து இனிமேல் ரோட்லயே நடமாடக்கூடாது, அவங்க எல்லாரையும் பிடிச்சி கூண்டுலயே போட்டுருங்க, அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டால ஒரு ஆர்டர் கொடுக்க முடியுமா? எத்தனையோ ஆண்களால வந்து பெண்கள் ரேப் ஆகப்படுறாங்க. பட் அதுக்காக இப்போ என்ன Supreme Court அவங்க எல்லாரையுமே பிடிச்சி தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களா? இல்லைன்னா அவங்க எல்லாருமே வீட்டில் தான் இருக்கணும், ரோட்ல நடமாடவே கூடாதுங்கிற மாதிரி சட்டத்தை உண்டு பண்ணிட்டாங்களா?
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
ஏன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் வாயில்லாத ஒரு ஜீவன், அதனால அதை பிடிச்சி வந்து நம்ம கூண்டில் அடைக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இது ஒரு பாயிண்ட் தவறு. அதுக்கு பிறகு கவர்மெண்ட்டு இன்னொரு தவறான ஒரு விஷயத்தையும் செய்கிறாங்க. ஸ்ட்ரீட் dog எல்லாரையும் தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி கூண்டில் போடணும்னு நினைக்கிறாங்க. ஏன் கவர்மெண்டால விற்கப்படக்கூடிய ஆல்கஹாலை கன்சியூம் பண்ணிட்டு ஏகப்பட்ட பேர் நடு ரோட்ல பிரச்சனை பண்றாங்க, வண்டி போகும்பொழுது குறுக்கப்படுத்து தூங்குறாங்க. இதுக்கெல்லாம் மட்டும் சரியா? இதெல்லாம் மட்டும் ஏன் Supreme Court வந்து ஆர்டர் போட்டு வீட்டில் தான் சரக்கடிக்கணும், இல்லைன்னா குடிக்கவே கூடாது அப்படின்னு ஏன் மதுபானங்களை பேன் பண்ணலை? இல்லை அதை மட்டும் ஏன் வந்து வீட்டில் தான் தயாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சட்டம்லாம் போட வேண்டியதானே, வீட்டில் தான் குடிச்சிட்டு இருக்கணும்னு அந்த மாதிரி எந்த ஒரு சட்டமும் இப்போ வரைக்கும் கிரியேட் பண்ண முடியல. கேட்டால் இப்போ என்ன, ஹியூமன்ஸ் வந்து டேக்ஸ் கட்டுறோம், அதனால கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ வருது. அதையும் தாண்டி ஆல்கஹால் மூலியமா கவர்மெண்ட்டுக்கு 40-50% கிட்டத்தட்ட வருவாய் வருதுனால அதை வந்து பேன் பண்ண முடியல. ஸோ ஆல்கஹால் குடிச்சா மட்டும் எல்லா மனிதர்களும் ஹெல்த்தியா இருக்காங்களா? அப்போ அந்த ஸ்டேடா கடிச்சு ஒரு 4-5 குழந்தைங்க ரேபிஸ்க்கு உள்ளாக்குறது வந்து கவர்மெண்ட்டுக்கு பெருசா கண்ணுக்கு தெரியுது. எவ்வளவோ பேர் வந்து ஆண்களால் ரேப் ஆகப்படுறாங்க. அப்போ அந்த ஆண்கள் இனத்தையே வந்து அழிச்சிடலாமா? இல்லை பெண்களுமே சில பேர் வந்து இப்போல்லாம் ஆண்களை ரேப் பண்றாங்கங்கிற மாதிரி தகவல் வெளியாகுது. அதுக்காக பெண்கள் இனமே வந்து ரோட்டில் நடமாடக்கூடாதுன்னு சொல்லிட முடியுமா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு கொடூரத்தின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். தெருநாய்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம். ஸோ எல்லா இடங்கள்லையும் தவறு எரர் அப்படிங்கிறது இருக்கும். அஞ்சறிவு உள்ள நாய்க்கு வந்து நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்ம ஆறறிவு உள்ள மனித மிருகத்துக்கு என்னதான் அப்புறம் சொல்றது? மனிதனுக்கு வந்து அறிவில்லாமல் எவ்வளவோ செயல் செய்யறோம்.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
மதுபானம் குடிக்கிறது தவறு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை யாராவது அருந்தாம இருக்குமா? அது குடிச்சா குடல் வெந்து போகும், கிட்னி ஸ்பாயில் ஆகும், எல்லாமே தெரியும். அந்த பாட்டில விற்பனை செய்யும் பொழுது என்ன எழுதியிருக்கு? மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதி தானே இருக்கு. ஸோ அந்த அறிவு 6 அறிவு உள்ள நமக்கே அந்த அறிவு இல்லாத பொழுது 5 அறிவு உள்ளது ஒரு குழந்தைய கடிக்குது அப்படின்னா அந்த வெறிநாயை பிடிச்சி வேணா என்ன செய்யணும், அதுக்கு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறத போடலாம், ட்ரீட்மெண்ட் போடலாம். அதே மாதிரி தான் இப்போ ஒரு மனிதன் வந்து தவறு செய்யறான் அப்படின்னா அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுறோம். ஸோ அந்த மாதிரி எந்த நாய்க்கு வந்து ரேபிஸ் இருக்கோ அதை பிடிச்சி போடுற தீர்வை விட்டு போட்டுட்டு எல்லா நாயுமே பிடிச்சி நாங்கள் ஜெயிலில் போடுவோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நியாயமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிச்சு சொல்லணும். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் நாய்க்கு சப்போர்ட்டாக பேசல. அஞ்சறிவு உள்ள மிருகம் வந்து யோசிக்க தெரியாத ஒரு ஜென்மம் தான். ஆறறிவு உள்ள நம்மளே சில விஷயங்கள் தவறுன்னு தெரிஞ்சுமே சில விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்கோம். மது அருந்துட்டு ரோட்ல வாகனங்கள் ஓட்டக்கூடாதுன்னா கண்டிப்பா எல்லாரும் உங்களோட மனசாட்சி தொட்டு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்களே உங்களுக்கே கேள்வி எழுப்பிக்கோங்க, மது அருந்துட்டு நீங்க ஒரு நாள் கூட வாகனம் ஓட்டுனது இல்லையா அப்படின்னு.
அதுக்கு பிறகு வாகனத்தை ஸ்லோவாக ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை எல்லாருமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு யோசிங்க. அதையும் தாண்டி எவ்வளவோ ரூல்ஸ் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பிரேக் பண்ணிட்டு தான் இருக்கோம். இவ்வளோ பேசுகிறாங்களே, மனித இனத்தில் எத்தனையோ பேர் லஞ்சம் அப்படிங்கிறத வாங்குறாங்க. ஏன் இந்த தீர்ப்பு கொடுத்த ஹைகோர்ட்டாக இருக்கட்டும் இல்லை Supreme Court ஆக இருக்கட்டும், ஹைகோர்ட் ஜட்ஜே ஒருத்தர் அவ்வளவு தீர்ப்பு கொடுக்க வேண்டிய ஜட்ஜை கையெடுத்து கும்பிட வேண்டிய ஒரு நபர் 100 கோடி சொத்து வந்து அவரோட வீட்டில் வச்சிருந்தாரு. அவர் என்ன செய்யறது? அப்போ ஜட்ஜ் எல்லாரையுமே பிடிச்சி ஸ்டேட் dog மாதிரி ஒரே இடத்துல போட்டு கும்பலாக போட்டு கொளுத்தி விட்டுறலாமா? இதெல்லாம் வந்து என்ன சொல்றது அப்படின்னு தான் தெரியல. ஸோ தவறுகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நடைதான் பெறுது. ஸோ தவறுகள் நடைபெறதுனால கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரே தீர்வு அவங்க எல்லாரையுமே பிடிச்சி ஜெயிலில் போடுறதுன்னு மட்டும் கிடையாது. ஸோ யார் தவறு செய்கிறாங்களோ அந்த நபருக்கான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறதையோ இல்லை பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறத கொடுத்து அவங்கள சரி செய்யறது தான் சரியான ஒரு தீர்ப்பாக இருக்குமே தவிர, அதற்காக அப்பாவிலேருந்து எல்லாரையுமே பிடிச்சி ஒரே இடத்துல தங்க வச்சு கொடுமைப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ramnagar, Kovai.
delhi யில் கிட்டத்தட்ட 3 லட்சம் நாய்கள் என்னவோ சுற்றி திரியுதான். ஸோ 3 லட்சம் நாய்களையும் ஒரே இடத்துல போட்டால் கண்டிப்பாக அந்த இனம் அப்படிங்கிறதே அழிஞ்சிரும். அதுக்கு பிறகு கவர்மெண்ட் என்ன செய்வாங்க, vulnerable dogs, vulnerable street dogs, country dogs அப்படின்னு போட்டு இது பண்ணுவாங்க. அதாவது வல்னரபிள் அப்படின்னா ரொம்பவே பாதிப்பு அழியக்கூடிய நிலையில இருக்கும்போது தான் அதுக்கு வல்னரபிள் அப்படிங்கிற ஒரு இது கொடுப்பாங்க. லைக் குரொக்கடைலுக்கெல்லாம் சில குரொக்கடைலுக்கு குரொக்கடைல் இனங்கள் லைக் டைகர் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சில இனங்கள் வந்து மொத்தமாக அழியும் பொழுது அப்பதான் வந்து நமக்கு சூரியோதயம் கண்ணு கெட்டின பிறகு சூரியோதயம் பண்ற மாதிரி ஞானோதயம் வந்து கவர்மெண்ட் ஐயோ நம்மளுடைய நாட்டு கண்ட்ரியோடைய டாக்ஸ் எல்லாமே இனமே அழியுதே அப்படின்னு சொல்லி அப்போ அதை வந்து ப்ரீட் பண்றதுக்காக நிறைய ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தவறுதலான ஒரு விஷயத்தை எல்லா இனத்தையும் அழிச்ச பிறகு நமக்கு ஞானோதயம் அப்படிங்கிறது வந்ததுன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்தால் நல்ல விஷயம்தான். ஸோ ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கண்டிப்பாக ஆதரிக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒவ்வொரு ஒரு நபரும் ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு வாய்ஸ்லெஸ் டாக்ஸுக்கு வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும். அஞ்சறிவு ஜீவனை இந்து தர்மப்படி பார்த்தோம் அப்படின்னா பைரவர் அப்படின்னு சொல்லி தான் கோவிலில் வந்து சிலை வச்சு கும்பிடுறாங்க. அங்கே மட்டும் உங்களால் சிலை வச்சு கும்பிட முடியுது. ஆனால் வந்து இங்கே தெருவில் போறீங்க அப்படின்னா அதை ஒரு கல் எடுத்து அடிக்க வேண்டியது. அப்போ அது என்ன செய்யும், நம்மளை கடிக்க தான் கடிக்கும். ஸோ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையின் அப்படிங்கிற மாதிரி உடனே நீங்கள் அடுத்த கேட்கலாம், ஒன்றை கடிக்காதான்னு. கடிக்கிறதுக்கு என்னைக்கு அதான் சொல்கிறேன் இல்லையா, அஞ்சறிவு உள்ள மிருகத்துக்கு என்ன செய்யணுங்கிறது கண்டிப்பாக தெரியாது. கடிச்சுது அப்படின்னாலும் அதுக்கேற்ற அளவு நம்ம உடனே ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாம்பு கூட தாங்க கடிக்குது. இன்னைக்கு கூட ஒரு நியூஸில் பார்த்தேன், பாம்பு வந்து ஒரு குழந்தைய கடிச்சிச்சு. அதுக்காக பாம்பு இனத்தையே அழிச்சிட முடியுமா?
நம்ம இதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத ஒரு சூழல் தான். ஸோ மிருகங்கள் அப்படிங்கிறது சில சமயங்களில் மனிதர்களை தாக்க தான் செய்யும். அதற்கேற்ற மாதிரி நம்ம ஒரு சூழலை அமைச்சு கொள்ளணும். இல்லைன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு வலி ஏற்படும் பொழுது நம்ம ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை இதெல்லாம் அணுகதான் அணுகணும். அதுக்காக அந்த பாம்பினங்களே அழிச்சிடணும், நாய்களே இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் யார் தான் சொல்லி கொடுக்குறா அப்படின்னே தெரியல. ஸோ இதுக்கான உங்களுடைய வாய்ஸ் அந்த கருத்துக்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த வீடியோ முடிஞ்ச அளவு எவ்வளவோ வீடியோஸும் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, இந்த வீடியோஸையும் இந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துக்கள் உள்ள விஷயத்தையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.